உம்ராண்டா என்ன? சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்கஅதா மாதம் 4 உம்ரா செய்தார்கள். உம்ராண்டா என்ன? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து இஹ்ராம் கட்டிட்டு வந்தாங்க உம்ரா. நபி அவர்களுடைய உம்ராவுடைய மீகாத் துல் ஹுலைஃபா, ஆபார் அலி. இப்ப நாங்க கனடால இருந்து போறோம் உம்ராக்கு, ஸ்ரீலங்கால இருந்து வாராங்க உம்ராக்கு. எங்க இருந்து இஹ்ராம் கட்டுவாங்க? அவங்களோட நாட்டிலிருந்து இஹ்ராம் கட்டுவாங்க. அல்லது எங்க டிரான்சிட் ஆகிறோம் துபாயிலிருந்து இஹ்ராத்தை கட்டுவாங்க. சகோதரர்களே, இஹ்ராம் என்பது என்ன? இஹ்ராம் என்பது ஒரு கஃன். இஹ்ராம் என்பது என்ன? கஃன். எப்ப கஃன் அணிந்தால் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. குளிப்பாட்டுறவங்க எப்படி திருப்புறாங்களோ அப்படித்தான். இஹ்ராம் உடுத்தா வாயால ஒரு வார்த்தை வீண் பேச்சு வரக்கூடாது. இஹ்ராத்தை கலத்துற வரைக்கும் ஏன் மாறிட்டு எல்லாமே இஹ்ராத்தை உடுத்துட்டு சிகரெட் அடிக்கிறது, இஹ்ராத்தை உடுத்துட்டும் பலாய் பேசுறது, எல்லாம் ஒரு வழிகாட்டல் இல்லாதால் நடந்த பிரச்சனை. இஹ்ராத்தை உடுத்தீங்கண்டா, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இஹ்ராத்தை உடுத்தாங்கண்டா இஹ்ராத்தை கலத்தும் வரை பேச மாட்டாங்க. அப்ப என்ன பேச்சு? ஒன்றே ஒன்றுதான், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இது மட்டும்தான். வாயால தல்பியா வரணும், உள்ளத்தால கருத்த விளங்கணும். இஹ்ராத்தை உடுத்துட்டீங்க துபாயில, இஹ்ராத்தை உடுத்துட்டீங்க கத்தார்ல, ரான்சிட்ல, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உன்னோட்ட நான் வாரேன், யா அல்லாஹ் உனக்கு நான் வாரேன். லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், யா அல்லாஹ் உனக்கு எந்த கூட்டும் கிடையாது, உனக்கு நான் வாரேன். இன்னல் ஹம்த, எல்லா புகழும், வன் நிஅமத, எல்லா நிஅமத்துகளும், லக வல் முல்க், ஆட்சியும் உனக்குத்தான் சொந்தம். லா ஷரீக லக், உனக்கு எந்த விதமான கூட்டும் கிடையாது, தனித்தவன். இத பல்லாயிரம் தடவை ஓதலாம். போன் ஆஃப் பண்ணிரோம், போன் பார்க்கிற நேரம் அல்ல இஹ்ராம். இஹ்ராம் என்பது சகோதரர் ரெண்டு துண்டு தான் ஆண்களுக்கு. தைத்த எந்த ஆடையும் உள்ளே அணிய முடியாது, தலையை மூட முடியாது, முகத்தை மூட முடியாது.
தைத்த ரெண்டு எந்த உடுப்பும் இல்லை, ரெண்டு வெள்ளை துண்டு கஃன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் இஹ்ராமோடு மௌத்தாகுவாரோ மஹ்ஷருடைய மைதானத்தில் தல்பியா சொல்லிக் கொண்டு எழுப்பாட்டப்படுவார். நீங்க பாப்பீங்க, ஹரத்துல ஜனாசா தொழுவிப்பாங்க. சில ஜனாசாட முகம் திறந்துரி. என்ன ஜனாசா தெரியுமா? அது இஹ்ராத்தோட மௌத்தான ஜனாசா. இஹ்ராத்தோட மௌத்தான ஜனாசாவுடைய தலையை மூடுறது இல்லை, தலையை மூடக்கூடாது. சகோதரர்களே, இஹ்ராம உடுத்துட்டீங்க, இப்ப நீயத்து வைப்பீங்க, நவைத்துல் உம்ரத வ அஹ்ரம்து பிஹா லில்லாஹி தஆலா. உம்ராவுக்காக நீயத்து வைத்து அதற்காக இஹ்ராம் கட்டிக்கொண்டேன். நீயத்து வைத்தா உம்ரா முடியும் வரைக்கும் கவனமா இருக்கும். சகோதரர்களே, இப்ப போய் நீங்க தல்பியாவோட இறங்குறீங்க ஜித்தா ஏர்போர்ட்ல அல்லது மதீனா ஏர்போர்ட்ல. இப்ப நீங்க எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ண போறீங்க? ஹரத்தை நோக்கி பிரயாணம் செய்ய போறீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராத்த துல்ஹுலைஃபால கட்டி கிட்டத்தட்ட 7 நாள் பிரயாணம் இஹ்ராத்தோட. 7 நாள். எங்கட உங்களுக்கு ஒரு நோய் ஒன்று இருக்குது, என்ன தெரியுமா? இஹ்ராத்த கட்டினா அவசரமா கலத்தோம். அப்படி அவசியம் இல்லை. இஹ்ராத்த கட்டினா ஏன் அவசரமா கலத்த போறீங்க? உங்களுக்கு குளிக்கணும்டா குளிக்கலாம், ஒரு மூட்டாத சாரண வைத்துக் கொள்ளுங்க, சோப் போடாம குளிங்க, முடிகள் விழாம குளிங்க, குளிக்கலாம். பெண்களுடைய ஹராம் முகமும் கையும் திறந்திருக்கணும், அவ்வளவுதான். மத்த எல்லாமே மூடி இருக்கும், முகமும் கையும் திறந்திருக்கும் பெண்களுடைய ஹராம். மக்காவை போய் அடைஞ்சிட்டீங்க, ரெஸ்ட் எடுங்க, அவசரப்படவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து வந்தவங்க. மக்காவில் ஒரு இடம் இருக்குது, தி துவா என்ற இடம். இந்த தி துவா என்ற இடத்துல நபி அவங்க இரவு தங்கினாங்க. நீங்க போய் மக்காவை சேர்ந்தீங்க, இரவோடு இரவா உம்ரா செய்வோம், அது சுன்னத் அல்ல, அது சுன்னத் அல்ல. அது போய் தங்குங்க, சுபகு வரையும் தங்குங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தி துவா என்ற இடத்தில் சுபகு வரை தங்கினார்கள். தங்கிவிட்டு காலையில குளிங்க.
உடம்ப கழுகுங்க. ஏன்? உம்ரா என்பது உற்சாகமான இபாதத், இரவைக்கு தூங்காம தூங்காம செய்யறதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளித்தாங்க. குளிச்சிட்டு என்ன செஞ்சாங்க? நபி அவங்க திரும்ப இஹ்ராத்தை கலத்தி இப்ப காபத்துல்லாவுக்கு வராங்க. நீயத்து வச்சாச்சு ஒன்று, இஹ்ராம் கட்டியாச்சு ரெண்டு. இப்ப காபா உள்ளுக்கு வந்ததோட காபாவுடைய முதல் இடத்துக்கு வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ருல் அஸ்வத். ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கு பக்கத்துல வந்து பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று இரண்டு கையையும் தூக்கி நபி அவங்க சொன்னாங்க, முத்தமிட்டாங்க. பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இப்ப தவாஃப் ஆரம்பிக்கும். சகோதரர்களே, தவாஃப் செய்வது உள்ளத்தாலும் உடம்பால் மிக கவனமா இருக்கும். காபத்துல்லாஹுவை 7 தடவை சுத்தினால் ஒரு தவாஃப். நினைத்த துவா கேட்கலாம். ஆனால் ருக்னுல் யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் இடையில் ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனதன் வகினா அஸாபன் நார். யா அல்லாஹ், உலகத்திலும் நல்லதை தா, ஆகிரத்திலும் நல்லதை தா யா அல்லாஹ், நரகத்தை விட்டு எங்களை பாதுகார் யா அல்லாஹ். 7 தடவை தவாஃப். தவாஃப முடிச்சிட்டு என்ன செய்யணும்? மகாம் இப்ராஹிம் என்ற இடம் இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கால் பாதம், இதுக்கு பின்னால போய் 2 ரக்காத் தொழணும். அல்லாஹ் சொல்கிறான், வத்தகிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. மகாம் இப்ராஹீமை தொழும் இடமாக தேர்ந்தெடுங்கள். அப்ப ஹஜ்ஜுடைய நேரத்தில் உங்களுக்கு தொலையல அவடத்துல. ஏன் தொலையல? 40 லட்சம் பேருக்கு உங்களுக்கு எங்க மக்காம் இப்ராஹிம்ல தொலை கிடைக்கும். அப்ப எங்க இடம் கிடைச்சாலும் தொழ வேண்டியது. எவ்வளவு தவாஃப் முடியுதோ, தவாஃப் செய்யும் பொழுது வுது முறிந்தால் திரும்ப வுது எடுக்க வேண்டும். மூணாவது தவாஃப்ல வுது முறிஞ்சிட்டு அப்படியே போனீங்க வெளியே, வுது எடுத்துட்டு வந்து விட்டதிலிருந்து செய்யும். தவாஃபுக்கு வுது அவசியம். ஆனால் தொங்கோட்டம் ஓடுவதற்கு வுது தேவையில்லை. வுது முறிஞ்சாலும் தொங்கோட்டம் ஓட வேண்டியது. சகோதரர்களே, ஒரு தவாஃப் செய்தால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தில் வந்த அடிமையை உரிமையிட்ட நன்மை கிடைக்கும்.
அந்த இடத்துல உங்களோட கால் பதிச்சிட்டு வைங்க, நீங்க கேட்கிற எந்த துவாவும் தட்டப்பட மாட்டார். அவ்வளோ கண்ணியமான புண்ணியமான இடத்தை நோக்கித்தான் நாங்க பிரயாணம் செய்ய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, தவாஃப முடிச்சிட்டீங்க, மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால தொழுதுட்டீங்க. அது பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்ஜம் அடிய போய் ஜம்ஜம குடித்தார்கள், தலையில ஊத்தினார்கள். அல்லாஹும்ம இன்னா, யா அல்லாஹ் உன்னிடத்தில் ரிஸ்க கேட்கிறேன், ரிஸ்க ஹலாலான ரிஸ்க கேட்கிறேன். நபி அவங்க ஜம்ஜம குடிப்பாங்க, ஜம்ஜம தலையில ஊத்தினாங்க. சகோதரர்களே, ஜம்ஜம ஊத்திட்டு குடிச்சிட்டு அடுத்த அமல் என்ன? அடுத்த அமல் சஃபா மர்வாக்கு போவீங்க. சஃபால போய் நின்று இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவ்வஃப பிஹிமா ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. ஓதுவி சஃபாலிருந்து காபத்துல்லாவை நோக்கி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படின்ட்டு சஃபாலிருந்து ஓடத் தொடங்கும். சாய் சஃபாலிருந்து மர்வா, ஹாஜர் ஓடி அல்லாட உதவி அடைந்த இடம். ஜம்ஜம் வந்தது எப்படி? அதுல ஓடித்தானே ஜம்ஜம் கிடைத்தது. சஃபால இருந்து மர்வா, மர்வா மலைக்கு வருவீங்க, ஒரு ஓட்டம். மர்வால இருந்து திரும்ப சஃபா ரெண்டு, திரும்ப சஃபால இருந்து மர்வா மூன்று, திரும்ப மர்வால இருந்து சஃபா. சஃபால தொடங்கினா மர்வாவுல உங்களோட தொங்கோட்டம் முடியுது. முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த அமல் உம்ராவுடைய அமல், உங்களோட முடிய வலிப்பீங்க, தலைமுடிய வலிப்பீங்க. தலைமுடி இல்லாட்டி விக்ரேசரை போட்டு லேசா வலிப்பீங்க, அவ்வளவுதான். சகோதரர்களே, அதோடு ஒரு துவா செய்யுங்க, அல்லாஹ் இந்த உம்ராவை கபூல் செய். உம்ரா முடிச்சு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வார ஜுமாவுல மக்காவுல 15 இடம் இருக்குது துவா கபூல் செய்யப்படும் இடங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 15 இடத்திலையும் துவா கேட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஹஜ்ஜுடைய ஜும்மாக்கள் தான் நடக்க இருக்குது. இன்று நாங்க பேசியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த உம்ராவுடைய முறை. நபி அவங்க ஹஜ் செய்த முறை வேறையாக இருக்குது, நபி அவங்க துவா கேட்ட முறை வேறாக இருக்குது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
நம் அனைவர்களுக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அல்லாஹும்ம அர்சுக்னா ஹஜ்ஜ பைத்திகல் ஹரம் வ ஸியாரத ரௌதத நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், ஜியாரத்துடைய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், துன்யா ஆஹிராவுடைய நலவுகளை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.